குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள். யோவான் 8:36. இங்கு வேதவசனம் எதை குறித்து பேசுகிறதுனா விடுதலை. இப்போ அநேக மனிதர்கள் அநேக காரியங்கள்ல அடிமைத்தனப்பட்டு இருக்கிறாங்க. அது என்ன அடிமைத்தனமா வேணா இருக்கட்டும், நிறைய காரியத்துல தங்களை தாங்கள் அடிமைகளாக்க கொள்ளப்பட்டிருக்காங்க. அநேக ஜனங்கள் கட்டுண்டு இருக்காங்க. அநேக ஜனங்கள் அநேக கட்டுகளில் போய் சிக்கி கொண்டு கிடக்குறாங்க. அப்போ நிறைய ஜனங்கள் மேக்சிமம் ஏதோ ஒரு கட்டுகளில் ஏதோ ஒரு அடிமைத்தனத்துல அவங்க மாட்டி கொண்டு இருக்காங்க. ஆனா வசனம் சொல்லுது, ஏசப்பா விடுதலையாக்கினால் அவர் மெய்யாகவே விடுதலையாக்குகிற தேவனா இருக்கிறார். அது என்ன விடுதலைக்கும் மெய்யான விடுதலைக்கும்? சில பேர்கிட்ட விடுதலைக்காக போவீங்க, கம்ப்ளீட்டா பெர்மனண்டா கிடைக்கணும்னா கிடைக்காது, டெம்பரவரியா கொஞ்ச நேரத்துக்கு மாத்திரம் அந்த விடுதலை. அதல்ல, ஏசப்பா உங்களை ஒரு காரியத்திலேருந்து விடுதலையாக்குனா அவர் நிரந்தரமா விடுதலையாக்குகிற தேவனா இருக்கிறார். அந்த காரியத்திலேருந்து நீங்க விடுதலையாக்கப்பட்டீங்கன்னா திரும்பி இந்த காரியம் உங்களுக்கு வராது. அது என்ன ஒரு அடிமைத்தனமா வேணா இருக்கலாம். ஒருவேளை நீங்க ஏதாவது ஒரு வியாதியில கட்டப்பட்டு கிடக்கலாம், ஏதாவது ஒரு சோதனைகள்ல கட்டப்பட்டு கிடக்கலாம், ஏதாவது ஒரு பிரச்சனையில உங்களுடைய கால் சிக்கிக்கொண்டு இருக்கலாம். அது வருட வருடங்களாக அந்த காரியத்துல நீங்க அடிமைத்தனமா இருக்கலாம். இல்லை ஏதாவது ஒரு உங்களுக்குள்ள இருக்கிற பழக்கங்கள், ஏதோ ஒரு அடிக்ஷனா இருக்கலாம், தவறான பழக்க வழக்கமா இருக்கலாம். இந்த மாதிரி ஏதோ ஒரு அடிமைத்தனத்துல நீங்க சிக்கி கொண்டிருக்கலாம். உங்களுக்கு தெரியுது அது தவறு, அதுல இருந்து மீண்டு வரணும்னு, ஆனா உங்களால வர முடியாத மாதிரி இருக்கலாம். இந்த மாதிரி உங்க வாழ்க்கையில எந்த அடிமைத்தனமா இருந்தாலும் பரவாயில்ல, எந்த காரியத்துல நீங்க சிக்கி கொண்டிருந்தாலும் பரவாயில்ல, குடும்பத்திற்குள்ளாக இருக்கிற பிரச்சனையா இருந்தாலும் பரவாயில்ல, உங்க சொந்த பிரச்சனையா இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு வியாதியா இருந்தாலும் பரவாயில்ல, இல்ல உங்களுக்கு எதிராக செயல்படுகிற காரியமா இருந்தாலும் பரவாயில்ல, வேற ஏதாவது கட்டுகளா இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு எதிராய் செய்த பில்லி சூனியங்களா இருந்தாலும் பரவாயில்ல, எந்த கட்டா இருந்தாலும், எப்பேற்கப்பட்ட கட்டா இருந்தாலும், உங்களுக்குள்ள இருக்கிற ஒரு அடிமைத்தனமா இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்குள்ள சூசைட் பண்ணுன்ற எண்ணம் திரும்ப திரும்ப வந்தாலும் பரவாயில்ல, இல்லை உங்களுக்குள்ள ஒரு சமாதானம் இல்லாம நிம்மதி இல்லாம ஏதோ ஒரு காரியத்துல உங்களுடைய கால் சிக்கி கொண்டு நீங்க வலியிலும் வேதனையும் தவித்து கொண்டு இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்குள்ள இருக்கிற தவறான பழக்க வழக்கங்கள், ஏதோ ஒரு ட்ரக் எடிக்ஷனா இருந்தாலும் பரவாயில்ல, ஆல்கஹால் எடிக்ஷனா இருந்தாலும் பரவாயில்ல, தேவையில்லாத ரிலேஷன்ஷிப்பா இருந்தாலும் பரவாயில்ல, எந்த ஒரு அடிமைத்தனமா இருந்தாலும் கர்த்தர் அதிலிருந்து உங்களுக்கு விடுதலை கொடுக்க போதுமான ஆண்டவரா இருக்கிறார். தேவனாலே இந்த காரியத்திலிருந்து தான் விடுதலை கொடுக்க முடியும், இந்த காரியத்திலிருந்து விடுதலை கொடுக்க முடியாது, இந்த காரியத்தை தான் அவரால் செய்ய முடியும், சின்ன விஷயத்தை தான் அவர் செய்வார். அது அல்ல, அவர் எவரையும் விடுதலையாக்க முடியும்.
எவரையும் மேன்மைப்படுத்த முடியும். உங்களுக்குள்ளாக அடிக்கடி ரொம்ப கோபம் வரலாம். உங்களுக்கே தெரியுது அது தவறான காரியம், நான் இந்த காரியத்திலேருந்து விடுதலையாக்கப்படணும், இந்த காரியத்திலேருந்து நான் மீண்டு வரணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு நன்றாய் தெரியும்.
கர்த்தர் எல்லாவற்றினின்று உங்களை விடுதலையாக்குவார். அதனால சோர்ந்து போகாம நீங்க ஒருவேளை பாடுபட்டு கொண்டிருக்கலாம். இதுல இருந்து நான் மீண்டு வரணும், நான் எங்க போகிறது, ஏது செய்யறது, நான் கொஞ்ச நாள் தான் அதுல நிலைச்சு நிற்க முடியுது, என்னுடைய தீர்மானத்தை என்னால கடைசி வரையும் வைத்து கொள்ள முடியல, இது என்னுடைய பலத்திற்கு மிஞ்சின காரியம் இல்லை, இது என்னால முடியலன்னு சொல்லிட்டு நீங்க உங்களுக்குள்ளே தவித்து கொண்டிருக்கலாம், நீங்க உங்களுக்குள்ளே புலம்பிக் கொண்டிருக்கலாம். ஆனா கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு விடுதலை கொடுக்க போதுமான ஆண்டவரா இருக்கிறார். அவர் உங்களுக்கு விடுதலை கொடுக்க விருப்பப்படுகிறார். நீங்க அந்த விடுதலை பெற்றுக்கொள்ள நீங்க விருப்பப்படுறீங்களா? நீங்க பிரயாசப்படுறீங்க? நீங்க பெருசா வேற எதுவும் செய்ய தேவையில்லை. உண்மையான உள்ளத்திலிருந்து இயேசுவே எனக்கு விடுதலை கொடுங்கன்னு அவருக்கு உங்க பிரச்சனையை நீங்க அறிவிச்சா மாத்திரம் போதும், தெரியப்படுத்தினா மாத்திரம் போதும். கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு எப்பேற்பட்ட காரியமா இருந்தாலும் அதுல விடுதலை கொடுக்க போதுமான ஆண்டவராக இருக்கிறார். நீங்க சோர்ந்து போகாம நீங்க அவர்கிட்ட கேளுங்க, கர்த்தர்கிட்ட கேளுங்க. அவர் உங்களுக்கு விடுதலை கொடுப்பார். அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். அவர் உங்களை மேன்மையாக வைப்பார். சகல காரியத்திலுமே தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த உளையான சேற்றிலிருந்து உங்களை தூக்கி உங்களை உயர்ந்த கண்மலை மேல வைக்க தேவன் போதுமான ஆண்டவராக இருக்கிறார். இப்ப ஒரு விச அவரை நோக்கி நம்ம ஜெபிப்போம். ஆண்டவரே, நான் இந்த காரியத்துல அடிமைப்பட்டு இருக்கிறேன்ப்பா, இந்த காரியத்துல நான் குறைவுள்ள இருக்கிறேன்ப்பா, எனக்கு நீங்க விடுதலை கொடுங்கன்னு சொல்லிட்டு எந்த காரியத்துல நீங்க அடிமையா இருக்கீங்களோ அது கர்த்தருக்கு தெரியப்படுத்துங்க. இன்றைக்கே தேவன் உங்களுக்கு அதுல இருந்து விடுதலை கொடுக்க போதுமான ஆண்டவரா இருக்கிறார். ஒரு விச அவரை நோக்கி நாம் ஜெபிப்போம். ஆனா ஒரு காரியம், நீங்க விசுவாசத்தோடு கேட்கணும். நீங்க கேட்பீங்க, ஆனா அதுல விசுவாசம் இருக்காது. சந்தேக கண்ணோட்டத்தோடு கேட்பீங்க. அதல்ல, சந்தேகம் இல்லாம நான் கேட்டா என் கர்த்தர் எனக்கு கொடுப்பார்னு சொல்லிட்டு அவர்கிட்ட நீங்க நிச்சயமா, முழு நிச்சயமா கேளுங்களேன். கர்த்தர் இப்போவே அந்த காரியத்துல இருந்து உங்களுக்கு விடுதலை கொடுப்பார். சந்தேகப்படாம கேளுங்க. நீங்க யாரா வேணா இருக்குங்க, எந்த இடத்துல வேணா இருங்க. ஒருவேளை முதல் தடவையா கூட இயேசுவை பத்தி கேள்விப்படுங்க, பரவாயில்ல. நீங்க செய்ய வேண்டியது இயேசுவேன்னு விசுவாசித்து அவரை நோக்கி கூப்பிட்டா மாத்திரம் போதும். கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு விடுதலை கொடுக்க போதுமான ஆண்டவராயிருக்கிறார். இப்போ நம்ம அவரை நோக்கி ஜெபிப்போம். அவர் உங்களுக்கு இன்றைக்கு விடுதலை கொடுப்பார். மகா பரிசுத்தரே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. மகிமையிலே வாசம் செய்வேன் ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. என் தேவனே உமக்கு நன்றி ஐயா. நான் ஆராதிக்கும் என் தேவனே உமக்கு நன்றி ஐயா. நித்திய பிதாவே உமக்கு நன்றி ஐயா. நிரந்தரமான இயேசுவே உமக்கு நன்றி ஐயா. அப்பா, இந்த நேரத்திற்காகவும் இந்த வேளைக்காகவும் நீ ஜனங்களோடு பேசுகிற இந்த வார்த்தைக்காகவும் நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. அப்பா, குமாரன் விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர் என்ற வசனம் இருக்கிற ஆண்டவரே. அப்பா இயேசுவே, நீர் விடுதலையாக்கினால் அது மெய்யான விடுதலை ஆண்டவரே. அநேக ஜனங்கள் கட்டுண்டு தவிக்கிறார்கள் ஆண்டவரே. அநேக ஜனங்கள் அநேக வியாதியில தவிக்கிறாங்க ஆண்டவரே. அநேக ஜனங்கள் அநேக பிரச்சனையில தவிக்கிறாங்க ஆண்டவரே. அவர்கள் எல்லாவற்றினின்று அவர்களை விடுதலையாக்குவீராக அப்பா.
ஏதோ வியாதியில் இருக்கிற ஜனங்களுக்காக உம்முடைய சமூகத்திலே வருகிறேன் ஆண்டவரே. என்னுடைய ஆணி பாய்ந்த கரத்தை வைப்பீராக. உம்மை விசுவாசத்தை உம்மை நோக்குகிறார்கள் ஆண்டவரே. உம்மை விசுவாசம் உம்முடைய கண்கள் உம்மையை நோக்கி கொண்டிருக்கிறது சுவாமி. அவர்களை நீர் விடுதலை ஆக்குவீராக. அவர்களை நீர் ரட்சித்துக் கொள்வீராக. அவர்களை நீர் வழி நடத்துவீராக. அவர்களுக்கு தேவையான காரியங்களை செய்ய போறமைக்காக உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நீரே நண்பர், நீரே நேசு ஆண்டவரே. அப்பா ஆண்டவரே, கேன்சர் பேஷண்ட்ஸ் இப்படி கரங்களை ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினாலே அவர்கள் கேன்சர் அவர்களை விட்டு மறையட்டும். இயேசுவின் நாமத்தினாலே ஹார்ட் ப்ராப்ளம் அவர்களை விட்டு மறைவதாக. இயேசுவின் நாமத்தினாலே கிட்னி ஃபெயிலியர்ஸ் அவர்களை விட்டு மறைவதாக. இயேசுவின் நாமத்தினாலே நர்வ்ஸ் டிசார்டர் அவர்களை விட்டு மறைவதாக. இயேசுவின் நாமத்தினாலே பிரெயின் இஷ்யூ அவர்களை விட்டு மறைவதாக. இயேசுவின் நாமத்தினாலே முழங்காலில் இருக்கிற பிரச்சனைகள் அவர்களை விட்டு மறைவதாக. இயேசுவின் நாமத்தினாலே கை கால்களில் இருக்கிற பிரச்சனைகள் அவர்களை விட்டு மறைவதாக. இயேசுவின் நாமத்தினாலே கண்களில் இருக்கிற வலிகள் அவர்களை விட்டு மறைவதாக. இயேசுவின் நாமத்தினாலே எல்லா ஆரோக்கியமும் உண்டாவதாக. இயேசுவின் நாமத்தினாலே எல்லா வியாதிகளும் அவர்களை விட்டு நீங்கி போகட்டும் ஆண்டவரே. விசுவாசத்தை கேட்கிற எல்லோருடைய வியாதிகளையும் நீக்குவீராக. இயேசுவின் நாமத்தினாலே விடுதலை கொடுப்பீராக. இயேசுவின் நாமத்தினாலே மூச்சு பிரச்சனைகள் மறைவதாக. இயேசுவின் நாமத்தினாலே சகல ஆரோக்கியம் உண்டாவதாக. பழையவைகள் கடந்து போவதாக. அநேக ஜனங்கள் அநேக அடிமைத்தனத்துல இருக்காங்க ஆண்டவரே. நிறைய பேர் நிறைய அடிமைத்தனத்துல சிக்கி கொண்டு இருக்கிறாங்க ஆண்டவரே. அந்த அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை தருவீராக. ஆவியானவரே, தவறான பழக்க வழக்கங்களுக்கு தங்களை தாங்களே விற்று கொண்டிருக்கிறவர்கள் இருக்காங்க ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தாலே ட்ரக்ஸ் அடிக்ஷன்லேருந்து விடுதலை கொடுப்பீராக. இயேசுவின் நாமத்தாலே ஆல்கஹால் அடிக்ஷன்லேருந்து விடுதலை கொடுப்பீராக. இயேசுவின் நாமத்தாலே தேவையில்லாத பழக்க வழக்கத்திலிருந்து விடுதலை கொடுப்பீராக. இயேசுவின் நாமத்தாலே கோபத்திலிருந்து விடுதலை கொடுப்பீராக. இயேசுவின் நாமத்தாலே எரிச்சலிருந்து விடுதலை கொடுப்பீராக. இயேசுவின் நாமத்தாலே பொறாமையிலிருந்து விடுதலை கொடுப்பீராக. இயேசுவின் நாமத்தாலே சகல விடுதலையும் உண்டாக்கப்படட்டும். இயேசுவின் நாமத்தாலே ஏழ்மையிலிருந்து விடுதலை தருவீராக. இயேசுவின் நாமத்தாலே பில்லி சூனிய கட்டுகளை இயேசுவின் நாமத்தாலே நான் உடைக்கிறேன் ஆண்டவரே. யார் யாரெல்லாம் நோக்கி கொண்டு கதறிக்கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு இன்றைக்கு விடுதலை தரப்படுவதாக. இன்றைக்கு விடுதலை கொடுங்க சுவாமி, இன்றைக்கு விடுதலை கொடுங்க சுவாமி. அப்பா, நீர் கொடுக்க போறமைக்காக நன்றி ஆண்டவரே. விடுதலை கொடுக்க போறமைக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. நீர் கூட இருங்க சுவாமி, நீர் ஆசீர்வதிங்க சுவாமி, நீர் பலப்படுத்துவீராக. அப்படி எல்லா ஜனங்களும் சகல கட்டுகளிலிருந்தும் வியாதிகளிலிருந்தும் நோய் நொடியிலிருந்தும் பில்லி சூனிய கட்டிலிருந்தும் நீர் விடுதலை கொடுத்தமைக்காக உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா, இயேசு கிறிஸ்து நாமத்தாலே ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. அமேன், அமேன், அமேன்.